Praise the Lord. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. எல்லாரும் இருப்பீங்க, நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கீங்க நம்புறேன். கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். தேவன் நம்மை ஒவ்வொரு நாளும் பாதுகாத்து அனுதினமும் நடத்துகிறதுக்காக ஆண்டவரை நான் ஸ்தோத்தரிக்கிறேன். இந்த நாளில் கூட ஒரு சில வார்த்தைகளை கூட பார்க்க போகிறோம். இந்த உலகத்தில் பாருங்க, எத்தனையோ மனிதர்கள் சில மனிதர்களை பார்த்து பொறாமை கொண்டு இருக்காங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா, அவர்கள் வளர்ச்சி அடைந்துட்டாங்கன்னா அந்த வளர்ச்சியை பார்த்து பொறாமைப்பட்டு அவர்களை நேருக்கு நேர் தாக்க முடியாமல் அவர்களை வந்து சூழ்ச்சியினால் தாக்குகிறவர்களாக இருக்காங்க. இதுக்கு முன்பாக வாழ்ந்த ஒரு சில மனிதர்களும் இப்படி தான் வாழ்ந்துருக்கிறாங்க. அதில் சவுல் அப்படின்னு ஒரு மனிதர் தாவீது அப்படின்னு ஒரு மனிதருக்கு விரோதமாக சில சூழ்ச்சிகள் செய்கிறாரு. இந்த வேதத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஒன்று சாமுவேல் பதினெட்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கு, என் கை அல்ல பெலிஸ்தரின் கையே அவன் மேல் விழட்டும் என்று சவுல் நினைத்து கொண்டு. பாருங்க, இதில் சொல்லப்பட்ட காரியங்கள் பார்த்தீங்கன்னா, சவுல் வந்து தாவீதுடைய வளர்ச்சியை கண்டு பொறாமைப்பட்டு தாவீதை எப்படியாவது கொல்லணும் அப்படின்ற ஒரு ஒரே நோக்கத்தோடு இருந்தார். ஆனால் தாவீதோட தேவன் இருந்தனால சவுலின் கைக்கு தப்பித்து கொண்டே இருந்தார். இந்த வசனத்தில் ஒரு சில காரியங்களை கூட நம்ம பார்க்கலாம். சவுல் வந்து தாவீதின் மேலே ஒரு பொறாமை கொண்டவனாக இருந்து தாவீதை எப்படியாவது கொல்ல வேண்டும் அப்படி அப்படின்னான ஒரே நோக்கத்தோடு வாழ்ந்து வந்தார். ஆனால் சவுலோட எண்ணங்கள் வந்து பலிக்கவே இல்லை. ஏன்னா நம்ம நேற்றைய நாளில் கூட ஒரு வசனத்தை கூட பார்த்தோம், என் நினைவுகளும் உன் நினைவுகளும் அல்ல அப்படின்னு கர்த்தர் சொல்கிறார்னு பார்த்தோம். அப்போ நம்முடைய நினைவுகள் வேற, கர்த்தருடைய நினைவுகள் வேற. சவுலோடைய நினைவுகள் என்னவா இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, தாவீதை எப்படியாவது கொல்லணும் அப்படின்ற ஒரே நோக்கமாக இருந்தது. ஆனால் தாவீதையும் சவுலையும் படைத்த ஆண்டோடைய நோக்கம் சவுலின் கைக்கு தாவீதை தப்பு வைக்க வேண்டும் என்று இருந்தது. அப்போ அதே போல் பாருங்க, நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய ஊழியத்தை கண்டு, நம்முடைய குடும்ப வளர்ச்சியை கண்டு, நம்முடைய நற்காரியங்களை கண்டு சில பொறாமை கொண்டு நம்ம தாக்கு விதமாக நம்மளை சூழ்ச்சிகள் செய்யலாம். தாவீது வந்து கர்த்தருக்கு பயந்து நடந்தவராக இருந்தார். அதனால ஆண்டவர் சவுலின் கைக்கு தாவீதை தப்புவித்து கொண்டே வந்தார். சவுலுடைய சூழ்ச்சிகள் எதுவுமே தாவீதுக்கு அது செயல்பட முடியல. ஏன்னு சொன்னால் தாவீது கர்த்தரோடு இருந்ததுனால சவுலின் சூழ்ச்சிகளுக்கு விலகி கொண்டே இருந்தார். உங்களுக்கு கூட ஒரு அழகான வார்த்தை கூட இதனால் நான் காண்பிக்கிறேன். ஏசாயா ஐம்பத்தி நாலாம் அதிகாரம் பதினேழாவது வசனம், உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போம். இந்த இடத்துல சொல்லப்பட்ட காரியங்கள் பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு விரோதமாக எந்தெந்த காரியங்கள் எழும்போதோ அது வாய்க்காத போகும் என்று இயேசு சொல்கிறாரு. உங்களுடைய வாழ்க்கையில் உங்களை கண்டு, உங்கள் குடும்பத்தை கண்டு, நீங்கள் செய்கிற தொழிலை கண்டு, எதை வேணா இருக்கலாம், உங்களை கண்டு யார் யார் பொறாமை போட்டியாக எழும்புறார்களோ அந்த காரியங்கள் எதுவுமே வாழ்க்கை. இந்த வசனத்தில் சொல்லப்பட்டபடி நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் மேற்கொண்டு நற்காரியங்கள் செய்து கொண்டே இருங்க. எதிர்ப்புகள் வரும் நற்காரியங்கள் செய்யும்போது. ஆனால் அந்த எதிர்ப்புகளை பார்த்தீங்கன்னா நீங்கள் சோர்ந்து போயிடுவீங்க. எதிர்ப்புகளை நீக்குகிறவர், தடைகளை நீக்குகிறவர் உங்களோடு இருக்கிறார். நீங்கள் தேவனோடு இருக்கும்போது உங்களுக்கு விரோதமாக எதிர்ப்புகள் வந்தால் அது ஒன்றும் அணுகாது. ஏன்னா வசனம் சொல்றது வாய்க்காதே போகும்னு சொல்லி. உங்களுக்கு விரோதமாக உருவாக்கப்படும் எந்த ஒரு ஆயுதமும் வாய்க்காது. இங்கிலீஷில் கூட அழகாக போட்டிருக்கு, நோ வெப்பன்ஸ் அப்படின்னு போட்டிருக்கப்ப உங்களுக்கு விரோதமாக எந்த ஒரு காரியமும் வாய்க்காத இருக்கிறதுனால நீங்கள் ஆண்டவர் உற்று உறுதியாக பற்றி பிரித்து கொண்டு உங்கள் வாழ்க்கையில் மேற்கொண்டு நன்மைகள் செய்து கொண்டே இருங்க. உங்கள் வாழ்க்கை முழுதும் ஜெயமாக அமையும். மனிதனுடைய சூழ்ச்சிகள், மனிதனுடைய காரியங்கள் எதுவுமே உங்களை அணுகாது. ஏன்னா நீங்கள் தேவனோடு இருந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை முழுவதும் தேவன் நடத்த வல்லவராக இருக்கிறார். Thank you to all. God bless you.